பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு. கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, என் கோட்டையும் அவரே. எனவே நான் சிறிதும் அசைவுறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான செயல்களுக்காகவும் நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். உமது விண்ணக ஆசீர்வாதங்களினால் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்புகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புது பொலிவுடன் இந்த புதிய நாளை ஆரம்பிக்கும் பொழுது என் ஆண்டவருடைய இரக்கமும் கிருபையும் பலனும் கூட கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வெறுத்து ஒதுக்கி விடாதபடி, நாங்கள் நொறுங்கி விடாதபடி நீர் எப்பொழுதும் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வீட்டை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகளாகிய எங்களோடு நீர் அமர்ந்து உணவு அருந்துவதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்க நீர் தினம்தோறும் ஆசைப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நாள்தோறும் தகப்பனே, எங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு கற்பாறையும் கோட்டையுமாய் இருக்கின்றீர். உண்மையாகவே நீர் எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எல்லா நாட்களிலும் எங்களுடைய வாயிலே ஆசி மொழிகள் வருவதற்காக நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீர் குமிழியை போன்றது ஆண்டவரே. மனிதர்கள் எல்லோரும் மாயையாய் இருக்கிறார்களே, ஆனாலும் தகப்பனே, வாழக்கூடிய நாட்களில் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுகின்றீர். அனுதினமும் நீர் எங்களை திடப்படுத்துகின்றீர், ஆசீர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவ சிந்தனைகளை உமது கல்வாரி பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றேன். தீய பழக்க வழக்கங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, செய்த குற்றங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். குற்ற பலிகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. உண்மையாகவே நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். சிறிதும் நாங்கள் அசை உறாதபடி எங்களுக்கு வலிமையாகவும் கற்பாறையும் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் இந்த நாளிலே எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கின்றீர். எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகின்றீர். உமது பெயருக்கு அஞ்சுவோருக்கு எப்பொழுதுமே பேரன்போடு நீர் இரக்கத்தை பொழிகின்றீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளில் யார் யாரெல்லாம் உண்மையிலே தான் செய்த பாவங்களை உணர்ந்து இயேசுவே தாவீதின் மகனே என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தூய்மைப்படுத்துகின்றீர். உமது அன்பு கோட்டைக்குள் அவர்களை அரவணைத்து நீர் வெளிப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உமது முன்னிலையிலே நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது முன்னிலையிலே நிறைவான ஆசீர்வாதங்கள் உண்டு, உமது முன்னிலையிலே நீடிய பொறுமை உண்டு என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கண்ணிருந்தும் குருடர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், காதிருந்தும் செவிடர்களாய் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாதபடி இந்த உலகத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அதற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை மன்னித்து அருள்வீராக. குறிப்பாக இளைய தலைமுறைகளுக்காக ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தந்தையருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி பாவத்தில் வீழ்ந்து தன்னுடைய ஆசீர்வாதங்களையும் வல்லமையும் பலத்தையும் இழந்து தவிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நலன் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வேலை இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். படித்து முடித்துவிட்டு ஐயோ நான் என்ன செய்வேன், நான் ஒரு வேலைக்கு போக வேண்டுமே, என்னுடைய தாய் தந்தையரை காப்பாற்ற வேண்டுமே, மிகவும் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்திருக்கிறார்களே, எந்த ஒரு இன்டர்வியூவுக்கு போனாலும் தோல்விகளே வருகின்றதே என்று என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு தக்க பலனை கொடுப்பீராக, நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் நீரே எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நேர்முக தேர்வுக்கு போகிறார்களோ அவர்கள் ஞானத்தோடு பதிலளிக்கவும் என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உண்மையுள்ள தெய்வமே, எங்களுக்கு கற்பாரையும் மீட்புமாய் இருக்கக்கூடியவரே, இதோ அதிகாலையில் என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி புகழ்ந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் பொருத்தனை செய்ததை நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது இறக்கையின் பாதுகாப்புக்குள் தஞ்சம் புக வந்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே பாதுகாப்பு வரும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எங்களை பாதுகாத்து வழிநடத்த முடியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே அனு தினமும் எங்களுடைய கூக்குரலை கேட்பார் என்கின்ற எண்ணத்தோடும் உமது செயலுக்காக மௌனமாக காத்திருக்கிறவர்களையும் எனக்கு மீட்பு கிடைப்பது ஆண்டவரிடம் இருந்தே என்கின்ற விசுவாசத்தோடும் கடந்து வந்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலைமுறை தலைமுறையாய் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கக்கூடிய என் தெய்வம் பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் கண்ணீரையும் காண்பீராக. அவர்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை சந்தித்திடுவீராக. உன்னத பலன் கடந்து வருவதாக. என் ஆண்டவர் கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய அரவணைப்பில் இருக்க வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா துரலாமா நலாபா ஹராபா ஷரபா திரலாமா ஹலா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே எல்லோரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகள் இந்த நாளிலே வெறும் கையோடு சென்று விடாதபடி ஆண்டவரே தன்னுடைய கணவருக்காக தன்னுடைய மனைவிக்காக முள்ளம் உடைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார் என்கின்ற வார்த்தையின்படி உம்மீது எங்களுடைய கவலையை போட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொள்வீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நோயில் இருந்து எனக்கு விடுதலை கொட கிடைக்குமா என்கின்ற ஏக்கத்தோடும் எண்ணத்தோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அற்புத சுகத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் தானே ஆண்டவரே. மனம் இறங்கும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். தந்தையே, இந்த நேரத்திலே அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகர் இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு உமது மகனிடம் பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.